கோழி பே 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 பே. இங்க வா கோழி, இங்க வா கோழி. கோழியெல்லாம் பாரு, ஒரு இடத்துல நிக்குதோளா. காம்பவுண்டு உள்ள போன்னு போகாதோளா.
அக்கா, உங்களை தான் அக்கா.
ஓய், டக்கு டக்குன்னு பேசிட்டு வரேன். ஓய், என்னன்னு கேட்க வேண்டியது. எனக்கு வேற ஓட்டமா நிறைய இருக்குது. உண்மையே என்னை ஃபுல்லாக சுற்றி நடக்க முடியாது.
கொஞ்சம் இருப்பில்ல, நான் அந்த அவள்கிட்ட விசாரிச்சுட்டு வரேன்.
ஓய், என்னையா கூப்பிட்டு கோழிகளை விலைக்கு வாங்க வந்துரு. என்ன ஓய் சொல்லு.
அடா ஒன்றும் இல்லை, இதில் வந்து என்ன பொண்ணு தான் சம்மந்தத்துக்கு இங்கே அதான் உங்கள் வீட்டு பின்னாடி தான் இந்த ஏரியாவில் தான் அந்த அல்போன்ஸை பாயில கொஞ்சம் விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தேன்.
யாது அல்போன்ஸு? இதுல நாலஞ்சு அல்போன்ஸ் உண்டு. அந்த பானை கடை வச்சிருக்கியா பயலா? எவன்? பின்ன எனக்கு வீட்டுக்கு இந்த பக்கம் ஒரு அல்போன்ஸ் உண்டு, அவன் வெளிநாட்டுல இருக்கேன். அந்த மேக்க அதுல ஒரு அல்போன்ஸ் உண்டு, அவன் பனையாறுவான். செல்ல ஓய், கிளியரா செல்ல, நான் சொல்லி. ஓய், பேசியெல்லாம் ஓகே ஆச்சா? இங்க வரேன் ஓய், ஆட்டோ நிக்கேன். லே பிள்ளை, கொஞ்சம் நில்லு, விசாரிச்சு இப்ப முடிச்சிருவோம்.
அடா ஒன்றும் இல்லைம்மா, அந்த தகப்பனார் ஏதோ பேங்க்ல வாட்ச்மேனா வேலை பார்க்கனா இல்லை வாட்சரா ஏதோ ஒன்று.
அடா அந்த பேங்குக்காரர் பயலா, குட்டிய போட்ட காட்டம் பாப்போம். என்ன இவ்வளோ அழகா இருக்கு? ஓய், நல்ல அழகா தான் இருக்கு. உமக்கு மோளை கொண்டு இங்கே கட்டி கொடுக்க போடுறது.
ஆமா வா, எப்படி ஓகேவா?
ஆட நான் எது அதை வாயால சொல்லக்கு. நீங்க எல்லாம் பார்க்க ரெடி ஆகி வந்தாச்சு. சரி சரி, நான் ஒன்றும் சொல்லல, பாருங்க போங்க.
என்னம்மா இப்படி இழுக்கிற? அப்ப நல்ல இடம் தானே கொடுக்கலாமா?
ஓ ஓ, நல்ல இடம் தான். அங்க போய் கொடுத்துட்டு அவங்க வீட்டு பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துல போய் ஒரே அடியா தள்ளு, பொண்ணையும் தள்ளி போட்டுரு.
ஏம்மா அப்படி சொல்ற?
நான் ஒன்றும் சொல்லல. நான் சொன்ன பிறகு எல்லா சம்மந்தத்தையும் கெடுத்து விடணும்னு சொல்லுறோம். எனக்கு வீட்டுல முன்ன இருக்கு, எல்லாரும் வந்து இங்க கேட்பானுவான், நான் கெடுத்து விடிய மாதிரி இருக்கும். வேண்டாம் வேண்டாம், நீங்க போயிருங்க. ஆமா, இவ பேசியதை பார்த்தா கெடுத்து விட்டா இவளுக்கு தான் வேலையே போல இருக்கு.
நீங்க அப்படி ஒண்ணு நினைச்சாண்டா பொண்ணை பார்த்தா இதானே எல்லாரும் கஷ்டம் தெரியும் சொல்லுங்க.
ஆ, இதுலதான் கிடக்கான் அந்த பய. தவப்பன் ஒரு குடியாரன் பய, ஒன்னா நம்பர் மூக்கு முட்டை குடி. அண்ணா பாறை இல்ல போய் தங்கந்தோப்பு அங்கதான் கிடப்பான் குடிச்சிட்டு. இங்க பாறை போய் அந்த இது அந்த மாந்தோப்புல இன்னும் எத்தனை மணி? எத்தனை 12 மணி ஆனா அங்கதான் தண்ணியும் என்ன இல்லாம செய்வான். கிழங்க பிடிங்கி தின்னுவானுவா, கள்ள பயிலுவா. தவப்பை ஒரு கூறு கட்டவன் தள்ள அங்க ஒரே சண்டை தான். இங்கே போய் கொடுக்குறீரு, உமக்க மோளை கொடுத்துன்னா அங்க குழு குழிதான் ஆகும். நீர் நல்லா இருப்பீரு. வந்த ஆட்டோல அப்படியே திரும்ப போகும். எல்லாம் எவ்வளவு கொடுப்பீரு நீரு? நல்லா இருக்குல்ல, எவ்வளவு கொடுப்பீரு தேரம்?
நம்மளுக்கு உள்ளதெல்லாம் நம்ம பொண்ணுக்கு தான் 15-20 லட்சம் கிட்ட வரும், கொடுத்துருவோம். நல்ல இதாக பார்த்தா அதுக்கு தான் விசாரிச்சு குடிக்கிறது.
ஓய், நம்மள்ட்ட கைவசம் ஒருத்தன் இருக்கான் பய, தங்கமான பையன், குடிச்சவே மாட்டான். வேலை உண்டு வீடு உண்டுன்னு இருப்பான். வெளிநாட்டுல தான் இருக்கேன். மரியாதைன்னா அப்படி ஒரு மரியாதை.
நீர் கொடுத்தீரு நான் செல்லும். கையும் கண்ணும் கண்ணும் வச்ச மாதிரி முடிச்சிருவோம். அருமையான பய. நீர் எங்க லோகத்துல எங்க தேடினாலும் கிடைச்சாது. அப்படி தங்கத்துல தங்கம். 6 மணிக்கான டங்குன்னு வீட்டுக்கு வந்துருவான். வெளிநாட்டுல இருந்துட்டு லீவுக்கு வந்தா கூட சுத்த மாட்டான். தங்கமான பய. நீர் உம்முன்னு செல்லும் இந்த மாசத்துல முடிச்சு விட்டுருவோம். பய லீவுல தான் இருக்கேன்.
ஓ, கோலாண்டா முடிச்சிடும். அப்ப அது யாருக்கு வீடு, யாருக்கு பாய?
வேற யாரு? எனக்கா பயதான், எனக்கா பயதான்.
அடியே பங்கஜம், பகல் கொள்ளை பாரிலாம் இருக்குது. ஆட்டோல வந்தாலும் கட் பண்ணி வீட்டுக்குள்ள யாத்ரா.
வா வா வா, பாப்போம் பாப்போம் பாப்போம். நான் உடனே என்ன இதெல்லாம் ரெடி பண்ணி.
இந்த கோழிகள்னால எனக்கு ஒரு நன்மை. ஆஹாஹாஹா.
ஓய் ஓய், உள்ள ஏறம், உள்ள ஏறம், போதும் போதும், உள்ள ஏறம், நம்ம பரவ பாத்துக்கலாம்.